Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மூன்று எழுத்துக்களை கொண்ட சொல் தான் இன்றைக்கி நமக்கு விடையாக வரப்போகுது. இன்னும் நான் குறிப்புகளை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் இருக்கும் கீழே, அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு, மூன்று எழுத்துல முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பு எழுத்தாவே முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு திரையில, சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இதை சொன்னால் நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நம்ம வந்து கடைகளில் எண்ணெயெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அதுபோல் இதில் ஆட்டி வர்ற எண்ணெய் உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வர்ற ஆட்டி வர்ற எண்ணெய் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்னதுன்னு கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.